தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஸோ இது ஒரு பெரிய சாதனை தானே. எனக்கு மொதல் யூஎஸ் எம்பசிகிட்ட சண்டை போடுறோம், யூஎஸ் அரசாங்கத்தை சண்டை போடுறோம், ஹைகோர்ட்டில் வைக்கும் ஃபெட்ரல் கோர்ட்டுக்கு போயிட்டு திருப்பி சண்டை ஒரு 5-6 வாட்டி ஒரு ஒரு கட்டமாக போகிறோம். கடைசியில் வந்து அமெரிக்கா எம்பசியே சரி பேச்சுவார்த்தையில் ஒரு பிரச்சனை தீர்க்கிறாங்க. ஓகே, அண்ட் இந்த பிரச்சனை மட்டும் தீர்க்கல, அரசாங்கமும் வந்து சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஸோ இந்த சுப்பிரமணியம் வந்து நம்ம நன்றி சொன்னோம். ஏன்னா அவர் வந்து நின்னார்.
அமெரிக்க தூதரகத்திற்கு எதிரான சட்ட போராட்டம் 16 ஆண்டுகளுக்கு பின்னர் சுப்பிரமணியத்திற்கு தீர்வு கிடைத்தது. அமெரிக்க தூதரகத்திற்கு எதிராக நீதிமன்ற வழக்கை தொடுத்து 16 ஆண்டுகள் போராடி வந்த அதன் முன்னாள் பாதுகாவலர் சுப்பிரமணியத்திற்கு நல்ல தீர்வு கிடைத்துள்ளது. தம்மை சட்டவிரோதமான முறையில் வேலை நீக்கம் செய்ததாக கூறி அத்தூதரகத்திற்கு எதிராக அவர் வழக்கை தொடுத்தார். அமெரிக்க தூதரகத்தின் மீது சட்ட வழக்கை தொடுப்பது எளிதான காரியம் அல்ல என்று சுற்றி இருந்தவர்கள் பேசியும் உரிமைக்காக தொடர்ந்து போராடினார் சுப்பிரமணியம். PSM கட்சியின் துணைத் தலைவர் எஸ். அருட்செல்வம் துணையுடன் அவர் சட்ட வழக்கை நடத்தி வந்தார். தற்போது அவ்வழக்கு தொடர்பில் சுப்பிரமணியத்திற்கு கிடைத்துள்ள தீர்வு குறித்து தமிழ்நேசனுக்கு அளித்த பேட்டியில் அருட்செல்வம் விவரித்தார்.
சுப்பிரமணியம் வந்துட்டு இது ஒரு பெரிய போராட்டம். ஏன்னா ஒரு தனி மனிதன் யூஎஸ் எம்பசிகிட்ட போராடுறாரு. யூஎஸ் எம்பசினாக்கா யூஎஸ் அரசாங்கத்திட்ட மோதுறாரு. இவர் வந்துட்டு என்னைய வந்து பார்க்கும்போது இவரை வந்து வேலை விட்டு தூக்கிட்டாங்க. வேலை விட்டு தூக்கும் போது அவர் என்னை பார்க்கல. தூக்கி ஒரு அந்த லோயரை பார்த்துருக்காரு, இந்த லோயரை பார்த்துருக்காங்க, எல்லாரும் மேலே கேஸ் கொண்டுட்டு போகும்போது சொல்கிறாங்க அமெரிக்கா எம்பசியா சண்டை போட முடியாது, சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் வந்து பிஎஸ்எம்மை வந்து பார்த்தாரு. அப்போ என்னை வந்து பார்க்கும்போது நாங்கள் மொதல் இந்த கேஸை ஸ்டடி பண்ணிவிட்டு, இவர் ஒரு தொழிலாளி தானே, தொழிலாளியை வேலை தூக்கிட்டாங்க, மினிஸ்டர்கிட்ட புகார் பண்ணணும். 60 நாளுக்குள்ளே இவர் மினிஸ்டர்கிட்ட புகார் பண்ணிட்டாரு. அப்போ வந்து அமைச்சர் வந்து சுப்பிரமணியம், மஇகா தலைவராக இருந்து சுப்பிரமணியம் தான் அமைச்சர். அப்போ சுப்பிரமணியம் என்ன சொன்னார்னாக்கா, அப்போ வைபி சுப்பிரமணியம் சொன்னார், இல்லை இவர் வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி இருக்குது, நான் எழுதி போடணும் அப்படி இப்படின்னு வந்துட்டு அவர் டைமில் ஒன்றும் நடக்கலை, செய்ய முடியல. அவர் முயற்சி பண்ணாரு, ஒன்றும் செய்ய முடியல, கேஸு ஓடவே இல்லை, கேஸ் ரிஃபரே பண்ணல கோர்ட்டுக்கு. அப்புறம் ரிச்சர்ட் ராயட் வந்தார், அவருக்கும் சூறா போட்டோம், அவரும் ஒன்றும் செய்யலை. அப்புறம் வந்துட்டு அரசாங்கம் மாறிட்டு அப்புறம் வைபி குலா வந்தார். குலாட்டே நம்ம அதே தான் சொன்னோம். நம்ம குலாட்டை என்ன சொன்னோம்னாக்க, அவர் ஒரு தொழிலாளி தூக்கிட்டாக்க இண்டஸ்ட்ரியல் கோர்ட் மினிஸ்டரோட வேலை என்னது, இண்டஸ்ட்ரியல் கோர்ட்டுக்கு நீங்கள் ரிஃபர் பண்ணணும்னு. வைபி குலா வந்துட்டு ரிஃபர் பண்ணிட்டாரு கேஸ். ஸோ மொதல் அமைச்சர் ரிஃபர் பண்ணிட்டாரு. ரிஃபர் பண்ணிட்டேன்னு இண்டஸ்ட்ரியல் கோர்ட்டில் கேஸ் ஓடும் போது அவங்க சொல்லிட்டாங்க, மலேசியா இண்டஸ்ட்ரியல் கோர்ட் வந்து எங்கள் கேஸை கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு கேஸை ஹைகோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஹைகோர்ட்டில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, யூஎஸ் எம்பசி ஜெயிச்சிட்டாங்க. நாங்கள் அப்பீல்ஸ் கோர்ட்டுக்கு போனோம். அப்பீல்ஸ் கோர்ட்டில் எங்கள் லாயர் வந்து ரகு கேசவன், இப்போ சுவாக்கம்ல இருக்கிறாரு. ரகு கேசவன் இருந்துட்டு ஜெயிச்சிட்டோம். ஜெயிச்சிட்டேனே கேஸ் வந்து ஃபெட்ரல் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. பெரிய நீதிமன்றத்துக்கு போகும்போது ஃபெட்ரல் கோர்ட்டில் ஒரு கேள்வி இருந்துச்சு. ஒரு தொழிலாளியை வெளியாக்கத்துக்கு மொதல் கேள்வி வந்துட்டு யூஎஸ் எம்பசி வந்து இம்யூனிட்டி இருக்கா இல்லையான்னு. கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா முழு இம்யூனிட்டி இல்லை, அது வந்து இம்யூனிட்டி இருக்கா இல்லையா இண்டஸ்ட்ரியல் கோர்ட்டுக்கு போகணுன்னு திருப்பி. ஸோ மேலே போயிட்டு high court, appeals court, federal கோர்ட்டில் சொல்லுது இம்யூனிட்டி முழுமையாக இம்யூனிட்டி இல்லை. இது ஒரு பெரிய சாதனை மலேசியா சட்டத்தில். மொதல் வாட்டி பெரிய ஹைகோர்ட் ஃபெடரல் கோர்ட் சொல்லியிருக்கு, யாராச்சும் ஒரு தொழிலாளி ஒரு எம்பசியில் வேலை செஞ்சு தூக்குனானுங்கனாக்கா அந்த எம்பசி இம்யூனிட்டி பாய்க்க முடியாது, முழு இம்யூனிட்டி இல்லை, அதை வந்து விசாரணை நடத்தணும்னு. விசாரணை நடத்துறது இடம் எதுனாக்கா இண்டஸ்ட்ரியல் கோர்ட்னு சொல்லிடுச்சு. அப்போ ஃபெடரல் கோர்ட்லேருந்து திருப்பி இண்டஸ்ட்ரியல் கோர்ட்டுக்கு போகணும். இண்டஸ்ட்ரியல் கோர்ட்டில் யூஎஸ்க்கு எம்பசி யூஎஸ் என்ன சொன்னாங்கன்னா திருப்பி ரொம்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா இண்டஸ்ட்ரியல் கோர்ட் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க. நம்ம சொல்லிட்டோம், எப்படி சொல்ல முடியும், ஃபெடரல் கோர்ட்டே சொல்லிட்டேன்னு கேஸ் ஓடுனுச்சு. சுப்ரா வந்துட்டு 66,000 வெள்ளி ஜெயிச்சார். அது வந்து ஃபுல் காம்பன்சேஷன்லாம். மலேசியா சட்டத்தில் வந்து 2 வருஷத்துக்கு தான், நீங்கள் 10 வருஷம் வேலை விட்டு தூக்குனாலும் அவர் அந்த டைமில் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே தூக்கிட்டாங்க. மேக்ஸிமம் 24 மாதம் சம்பளம் கொடுக்கணும். அதுப்போ அவர் மேக்ஸிமமாக வந்து 66,000 வெள்ளி ஜெயிச்சிட்டார். அவர் ஜெயிச்சிட்டேன்னு நம்ம நினச்சோம் கதை முடிஞ்சிருச்சு, ஜெயிச்சிட்டோம், ஃபெடரல் கோர்ட்டில் போயிட்டு எல்லாம் ஜெயிச்சிட்டோம்னா. ஆனால் அமெரிக்கா எம்பசி வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதை திருப்பி ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஒன்று ரவுண்ட் ஓடுது பாருங்களேன். ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் நினச்சோம் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருவோம். ஸோ 1ஆம் தேதி ஏப்ரல் ஃபுல் நாளில் என்ன நடக்குதுனாக்க ஹைகோர்ட்டில் வந்து நம்ம தோத்துட்டோம். ரொம்ப பேருக்கு அதிர்ச்சி, சட்டம் படித்தவங்க லாயர்ஸுங்க எல்லாத்துக்கும் இது அதிர்ச்சியான செய்தி. ஃபெடரல் கோர்ட்டே சொல்லிட்டானுங்க இம்யூனிட்டி இருக்குன்னு, இப்போ எப்படி நம்ம தோத்தோண்டு. அந்த ஹைகோர்ட் காரணம் சொன்ன நம்ம தோத்ததுக்கு காரணம் வந்துட்டு இம்யூனிட்டி இல்லைன்னு, அதுதான் ஃபெடரல் கோர்ட் பேசிட்டாங்களே. ஸோ நம்ம அப்பீல் பண்ணணும். அப்பீல் பண்ணும்போது எங்களுக்கு எல்லாமே தெரியும், அப்பீலில் வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்பீல் பண்ணுறது கேஸ் கிட்ட கிட்ட அதை அப்பீல் பண்ணுறதுக்கு டைம் வந்துட்டுன்னு பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. யூஎஸ் எம்பசி வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு கடைசியில் வந்துட்டு கேஸை வந்து தொடர்ந்து போகல. சில பேருக்கு இது ஒரு கேள்வி, நீங்கள் ஏன் நம்ம கேஸை தொடர்ந்து போகலன்ட்டு. அதில் ஒரு அக்ரிமெண்ட்டை நம்ம என்ன எழுதியிருந்தோம்னாக்க, எவ்வளோ காசு வாங்கணும்னு வந்துட்டு அது ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து நம்ம வெளியே சொல்ல முடியாது, அது வந்து அக்ரிமெண்ட்க்கு தவறாக போயிடும். ஆனால் ஒன்று நான் எப்படி சொல்ல விரும்புகிறேன்னா, 66,000 வெள்ளிக்கு குறவா, ஒரு காசு குறவாக கிடைச்சாலும் பிஎஸ்எம் வந்து ஒத்துக்காது. ஓகே, ஸோ அதுக்கு இப்போ நான் சொல்லதுலேயே மக்களுக்கு தெரியும், அதோட குறவா நம்மளுக்கு. ஸோ கூட கிடைச்சாக்கா ஆஃபர் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை ஓடிட்டு இப்போ ஆஃபர் கிடச்சிச்சு. நாங்கள் பார்க்குறோம் இது ஒரு நியாயமான ஆஃபரு. ஸோ எங்களுக்கு சில செலவுகள்லாம் இந்த ஒரு நியாயமான ஒரு இது கிடச்சிச்சு. ஒன்று கேள்வி வந்துட்டு நான் என் லாயர்கிட்ட கேட்டேன், அப்போ ரகுகிட்ட கேட்டேன், ரகு இந்த கேஸை நம்ம வாபஸ் பண்ணிட்டோன்னே வேறு நாளைக்கு வேறு தொழிலாளிகளுக்கு இதே மாதிரி கேஸ் இருந்தால் பாதுகாப்பு இருக்காண்டு. அப்போ ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஒன்று வந்து இந்த கேஸ்னால ஃபெட்ரல் கோர்ட்டில் முடிவு பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் தானே நம்ம தோற்றோம், ஃபெட்ரல் கோர்ட்டோட டிசிஷன் தானே மேலே இருக்குதுன்னு சொன்னார், அது பிரச்சனை இல்லை. இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன செஞ்சாங்கன்னா, மலேசியா அரசாங்கம் வந்து சட்டத்தை மாற்றிட்டாங்க. மலேசியாவோட டிப்ளமேட்டிக் சட்டத்தில் வந்து இதுக்கு மேலே வந்துட்டு நீ வந்துட்டு தொழில் சம்மந்தப்பட்டது காரணத்தினால இம்யூனிட்டி இல்லைன்னு வந்து அதே நாள் 1ஆம் தேதி ஏப்ரல் வந்து மலேசியா செனட்டில் வந்து அசாலினா வந்து இந்த கேஸை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த கேஸ் பாஸ் பண்ணும்போது அசாலினா சுப்பிரமணியம் கேஸை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ இது ஒரு பெரிய சாதனை தானே. எனக்கு மொதல் யூஎஸ் எம்பசிட்ட சண்டை போடுறோம், யூஎஸ் அரசாங்கத்தை சண்டை போடுறோம், ஹைகோர்ட்டில் வைக்கும் ஃபெட்ரல் கோர்ட்டுக்கு போயிட்டு திருப்பி சண்டை ஒரு 5-6 வாட்டி ஒரு ஒரு கட்டமாக போகிறோம். கடைசியில் வந்து அமெரிக்கா எம்பசியே சரி பேச்சுவார்த்தையில் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறாங்க. ஓகே, அண்ட் இந்த பிரச்சனை மட்டும் தீர்க்கல, அரசாங்கமும் வந்து சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஸோ இந்த சுப்பிரமணியம் வந்து நம்ம நன்றி சொன்னோம். ஏன்னா அவர் வந்து நின்னார், என்ன நடந்தாலும் இத்தனை வருஷம் நடந்தாலும் அவர் வந்து கிராப் போட்டு அதுக்கு பிற்பாடு வேலை போயிட்டுன்னே கிராப் போட்டுட்டு பல தொழிலாளிகள் தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இடையில கூட நான் கேட்டாருங்க ரகு, என்ன சுப்ரா இந்த என்ன செய்ய போகிறேங்க காசு வச்சு, இல்லை மேபி காடி வாங்கலாம், இப்போ கிராப் தானே அவர் தொழில் அந்த மாதிரி. ஸோ இது வந்து சுப்பிரமணியம் கேஸ் வந்து ஒரு மலேசியா ஒரு பல போராட்டங்களில் ஒரு பெரிய போராட்டம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து இதே மாதிரி கேஸ் வந்து ஈரான் எம்பசி வேறு வேறு எம்பசிலலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ ஃபெடரல் கோர்ட் முடிவு சட்டம் மாற்றம்னால இதுக்கு மேலே உள்ள தொழிலாளிக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது.
இதற்கிடையில் நிறுவனத்திற்காக அயராது உழைத்து லாபத்தை தேடித்தரும் தொழில்களை முதலாளிமார்கள் ஏமாற்றக்கூடாது. காரணமின்றி வேலையை விட்டு நீக்குவது, சம்பளத்தை இழுத்தடிப்பது, இடைநீக்கம் செய்வது, நிறுவனத்தை இஷ்டத்திற்கு அடைத்துவிட்டு தொழிலாளிகளை கண்ணீர் சிந்த வைப்பது போன்ற செயல்களை சில முதலாளிமார்கள் கைவிட வேண்டும். நிறுவனம் மேம்பாடுக்கான முதலாளி மற்றும் அவரது குடும்ப வளர்ச்சிக்காக தன் குடும்பத்தை கூட பார்க்காமல் உழைத்து உழைத்து தோய்ந்து போகும் தொழிலாளர்கள் விவகாரங்களை சட்ட ரீதியில் முறையாக அணுகி யாருக்கும் பாதகம் இல்லாமல் செயல்படுவதே சிறந்த தீர்வாகும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.